பேச்சு கொடுக்கிறான்.
எப்படி?
அப்பா அசுரர்களே, என்ன உங்களுக்குள்ள ஒரே சண்டை?
ஆ பொண்ணு,
அங்கிருந்து பார்த்துட்டே வர்றேன்.
ஒரு சின்ன பங்கு பிரச்சனை.
சின்ன பங்கு பிரச்சனையா?
சின்ன பங்கு பிரச்சனை.
ஓ, பங்குனாலே சின்னதும் இருக்கும், பெரிய பிரச்சனையும் இருக்கும்.
ஆமாமா, இது ஒரு சின்ன பங்கு பிரச்சனை. அம்மா பொண்ணு, நாங்களும் தேவா தேவர்களும் சேர்ந்து தேவாமிர்தம் கடைந்தோம்.
என்ன? சரி.
சரி.
எங்கள் எண்ணப்படி தேவாமிர்தமும் பிறந்தது.
ஆமா.
நாங்க தான் உழைப்பில் அதிகம் எங்க
ஆ,
அடே அப்பா.
பக்கம், அதனால பொருள் எங்க கிட்ட இருக்கு.
உழைப்புல அதிகம் என்று சொன்னால் எதை வைத்து சொல்லுகிறீர்கள்?
விசல் போறது தெரியலையா? வியர்வை வியர்வை.
எப்பா, சும்மா வெயில்ல நடந்தவனுக்கு வியர்வை வரும், சும்மா இருக்கவனுக்கு வியர்வை வரும்.
ஆஹ் அப்படி இல்லை, அப்படி இல்லை. இது இது உழைப்பினால் வந்த வியர்வை.
ஆ,
அதனால எங்க கையில இருக்க அமிர்தம்.
அப்படியா?
ஆஹ் இந்த அமிர்தத்தை பங்கு வைப்பதில் தான் பிரச்சனை.
எங்கு பார்த்தாலும் அதுதானே பிரச்சனையா இருக்கு.
பங்கு பிரச்சனை பெரிய பிரச்சனைமா.
பெரும் பிரச்சனை, பெரிய கொலை சண்டையில கூட கொண்டு விட்டுரும்.
அம்மா
ஆமா, அதனால நீங்க சண்டையிட வேண்டாம்.
சரி. ஆ
ஆமா.
என் கையில இந்த அமிர்தத்தை என் கையில தாருங்கோ, நான் சரியா பங்கு வைத்து கொடுக்கிறேன்.
வாங்க இல்லையா? டேய் அண்ணா,
என்ன
என்னடா
இந்த பெண்ணை நம்பலாமாடா அண்ணா?
அண்ணா, பெண்களை நம்ப கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
என்ன இப்பதான் நல்ல வார்த்தை சொல்லியிருக்கேன்.
சீறி வரும் பாம்பை நம்பினாலும் இந்த மாதிரி சிரித்து வரும் பெண்ணை நம்ப கூடாதுன்னு சொல்லுவார்கள்.
சரிதான்.
ஆனால் இந்த பெண்ணை நம்பலாம்.
அப்படியா?
ஆமா, இந்த பெண் குலப்பெண் போன்று காட்சி அளிக்கின்றாள்.
இதான் குடும்ப குத்து விளக்கா?
ஆமா.
ஆ சரி சரி. அம்மா பொண்ணு, அமிர்தத்தை சரியா பங்கு வச்சு தந்துருவியா?
என்ன? ஆ, அதற்குத்தானே நான் வந்திருக்கிறேன்.
ஆ குடுக்கட்டுமா? இதுக்குன்னே வந்தா கிளம்பி.
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா.
ஆ என்னம்மா பங்கு வச்சிரு.
அமிர்தத்தை கொடு. அமிர்த கொடுத்த கையிலே வாங்கினாள் மாய மோகினியானவள்.
சரிதான்.
அப்பா தேவாதி தேவர்களே, அசுரர்களே, இருதரத்தாரு தனித்தனியாக உட்கார்ந்து கொள்ளுங்க.
ஆ என்ன? சரி உட்கார்ந்துட்டோம்.
ஒரு கையை கட்டுங்க, இடது கையை எங்க கட்டுங்க, வலது கையை அங்க நீட்டுங்க.
ஆ நீட்டிட்டேன்.
இரண்டு கண்ணையும் மூடிக்கொண்டே இருங்க.
அம்மா பொண்ணு,
யார் கடைசியில் கண்ணை திறந்து என்னை பார்க்கிறீர்களோ அவர்களை திருமணம் முடித்துக் கொள்ளுவேன்.
சரி. அப்படியா?
ஆமா.
ஏன் தம்பி, பொண்ணு எனக்கு தான்.
என்னடா?
ம்,
ஆமா ஆமா.
சரிடா.
ஏற்கனவே நாலு கல்யாணம் முடிச்சிருக்கான்.
அம்மா
ஆனாலும் பொண்ணு எனக்கு உடம்பெல்லாம் புண்ணாயிரம் பாத்துக்கோ.
நாலு ஊர்ல சொல்லிட்டு முடிஞ்சு. சரிதான்.
பொண்ணு எனக்குத்தான் எனக்குத்தானே உட்கார்ந்துட்டான்.
ஆமா.
ஆனால் இந்த மாய மோகினியானவள் நினைக்கின்றாள், இந்த தேவாமிர்தம் யாருக்கு சொந்தப்பட்டது?
என்ன? தேவாதி தேவர்களுக்கு சொந்தப்பட்டது.
தேவாதி தேவர்கள் வரிசையில் தேவ அமிர்தத்தை பங்கு வைத்துக் கொடுத்து வருகின்றாள்.
சரிதான்.
தேவ அமிர்தமும் தீர்ந்தது.
தேவர் வரிசையும் முடிந்தது.
மாயமாக வந்த கண்ணல் மாயமாக மறைந்து போனார்.
சரி.
ஆனா அசுர கூட்டத்துல இருந்த அப்படியே இருக்கிறான், கையை நீட்டிட்டு இருக்கிறான், கண்களை மூடிக்கொண்டிருக்கிறான்.
ஆ ஆமா.
ஒருத்தனை ஒருத்தன் தட்டுறாடே, தம்பி ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், உனக்கு ஏதாவது வந்ததா?
என்ன? எனக்கு ஒண்ணுமே வரலடா. உனக்கு ஏதாவது கிடைச்சதா?
எனக்கும் வரல.
ஒண்ணும் கிடைக்கலையா?
பரவாயில்ல, நீ கண்ணை திறந்து பாரு.
நீ முத பாருடா.
நான் எதுக்கு பார்க்கணும்?
டேய் ஆ
ஏய், ஒண்ணு இன்னும் காணல, நீ பாரு.
நீ பாரு. உனக்கு ஆமா, உனக்கு ஆசை என்ன விடலையா?
ஆமா, நீ நீ பாரு.
அறுபதுக்கு பிறகு நான் பார்க்க மாட்டேன், நீ பார்த்து சொல்லுடா.
ஆசைக்கு அறுபது எழுபது எல்லாம் நிறைய மொழிகள் பேசிக் கொண்டிருக்காத, நீ பாரு.
டேய் டேய், எதுக்கு நீ பாரு, நான் கொஞ்சம் மூடிக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், இல்லை என்று சொன்னா நீ பாரு.
வேண்டாமா? டேய் தம்பி நீ பாருடா.
டேய் டேய் சண்டை வேண்டாம். இதோ பாருடா, தேவாதி தேவர்கள் கடவாயை நக்கிக் கொண்டிருக்கின்றான்.
டேய், இவனை நம்பி கண்ணை திறக்கலாமா முதல்ல?
டேய், அந்த பெண்ணையும் காணவில்லை, அமிர்தத்தையும் காணவில்லை.
உண்மையாகவா?
ஆமா.
கண்ணை திறந்து பார்த்தார்கள் அசுரர்கள் எல்லாம். அங்க நரபிடிச்ச தேவாதேவர்களே அண்ணா, அதை சாப்பிடாம பாரு, நரபிடிச்ச தேவாதேவர்கள் இந்த அமுதத்தை சாப்பிடுகிறார்கள்.
என்னடா?
ஐயோ, நம்மளுக்கு தராம சாப்பிட்டானே,
நாம விடக்கூடாது அண்ணா.
ஆமா, நம்பிக்கை துரோகி.
விடக்கூடாது.
ஆஹ்
நம்பிக்கை துரோகி இப்படி இருக்கலாமா இவன்?
இப்படி பண்ணலாமா?
இருதரத்தார சேர்ந்து தானடா அமிர்தம் கிடைந்தோம்.
ஆமா,
ஆமா
அமிர்தத்தை ஒத்துக்கி நீங்க உங்க கூட்டமே சாப்பிட்டுட்டு இருக்கல, மனசாட்சி இல்லையா?
எங் மனசாட்சியோடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ ஆ அப்படியா?
எங்களுக்கு தந்தாங்க, நாங்க சாப்பிடுறோம். உங்களுக்கு தந்தா நீங்க சாப்பிடுங்க. ஆமா ஆமா.
இப்ப எங்க பங்கு அமிர்தம் எங்கடா இருக்கு?
அந்த வரிசையில வரலையோ? அந்த வரிசையில வரலையோ?
வரல வரல.
வரலையா? அப்போ உங்களுக்கு கிடையாதான் இருக்கும்.
ஆ அப்படியா?
ஆமா.
ஏய், எனக்கு கிடைக்காத எந்த பங்கும் நீங்க சாப்பிடக்கூடாது.
என்ன டேய் டேய், அந்த
இன்னைக்கு உங்க கூட்டத்தையே கொன்னுரு வேண்டாம்.
நீங்க பங்கு கிடைக்கல, அந்த பொண்ணு கிட்ட போய் கேளுங்க, எங்கள்கிட்ட கேட்காதுங்க.
பொண்ணு எங்கடா போனா?
அவ எங்க போனாலும் அமிர்தம் கிடைச்சு நாங்க நக்கிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமா.
அப்படியே என்ன செய்யறான் பாருங்க.
எப்படி?
அப்படியே தேவாதி தேவர்கள் மீது அசுரர்கள் படையெடுத்தார்கள்.
சரிதான்.
திக்கற்றவருக்கு மீண்டும் தெய்வம்தான் துணை என்று சொல்லி மகாவிஷ்ணுவை நினைக்கிறார்கள்.
அப்படி சரிதான்.
மகாவிஷ்ணு இதெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருப்பாரா?
இருக்க மாட்டாருமா?
கையிலே நீங்காமல் சுழன்று கொண்டிருக்கும் சுதரீசனம் என்று சொல்லக்கூடிய சக்கராயுதத்தை பாதாள லோகத்தின் மீது ஏவி விடுகின்றார்.
சரி.
அதர்மம் செய்த அசுரனுடைய தலையை அறுத்து வருகின்றது.
அப்படி
ஆமா.
இந்த குலத்திலே பிறந்த சகன் ராட்சசியானவள் நினைக்கின்றாள், அண்டோ பகவானே, அழிந்து போய்விட்டதே இந்த பாதாள உலகம், மறுபடி தலைக்கு வைக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்வேன் ஆண்டவா?
என்ன? ஆ சரி. ஆ
நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு என்ற சொல்லுக்கிணங்க ஆண்டவனை நினைத்தால் கைவிட மாட்டார் என்று இந்த பெண்ணானவள் ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கின்றாள்.
சரிதான். ஆமா. எங்கப்பா எப்படி?
எப்படி? சாந்தாலி தரை மெழுகி, சாந்தாலி தரை மெழுகி, தரை மெழுகி
சாந்தாலே தரை மெழுகி தரை மெழுகி
சந்தனத்தால் கோலமிட்டாள், சந்தனத்தால் கோலமிட்டாள், கோலமிட்டாள். கைரண்டையும் பின்கட்டாக அவள் கட்டியவள் தவமிருந்தாள். பன்னிரண்டு வருடமாக, பன்னிரண்டு வருடமாக வருடமாக
ஆக
பன்னிரண்டு வருடமாக வருடமாக
ஆக
பாரத செய்து வாராள், பாரதவ செய்து வாராள், செய்து
செய்து வாராள்.
பன்னிரண்டு வருடமாக பன்னிரண்டு வருடமாக வருடமாக
வருடமாக வருடமாக
பன்னிரண்டு வருடமாக வருடமாக பாரதவோ செய்து வாராள்.
பாரதமோ செய்து பாரதமும் செய்து வாராள் செய்து வாரா.
வராள்.
இந்த அரக்கி ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிறா.
சரிதான்.
சாந்தால் தரை விலகினால் சந்தனத்தால் கோலமிட்டாள்.
கோலமிட்ட வாசலுக்கு குளவாளை கமுகு சேர்த்தாள்.
அதன் அடிவாரத்திலே
ஆமா.
சரிதான்.
தவம் இருக்கிறா.
டேங்கப்பா.
காற்றை உட்கொண்டு ஆண்டு பன்னிரண்டு வருட காலமாக இறைவனையே நினைத்து தவங்கள் இருக்கின்றாள்.
சரிதான்.
அப்படியே பன்னிரண்டு வருடம் தவம் இருக்கிறவர்களுக்கு இவள் தவமானது சிவபெருமானுக்கு சென்று எட்டுகிறதா நினைக்கின்றார் சிவபெருமான்.
சரி. டேங்கப்பா.
ஒரு பெண் அல்லவா நம்மளை நினைத்து இப்படி கொடுந்தவன் செய்கிறாளே, அவளுக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்று கொடுக்க வேண்டும் அல்லவா என்று சிவபெருமான் அவளுடைய கனவிலே காட்சியளித்தாரா.
சரி. சரிதான்.
அம்மா பெண்ணே, எதற்காக ஏன் இப்படி கொடுந்தவன் கடந்தவன் செய்கிறாயே, என்ன எதுக்கு?
சுவாமி சுவாமி, இந்த பாதாள உலகம் எப்படி இருந்தது என்பதை தாங்கள் அறிவீர்கள் அல்லவா?
அறிவேன் அறிவேன்.
ஆஹ் இந்த பாதாள உலகத்தையே கண்ணனுடைய சக்கராயுதத்தால் அழிந்து விட்டது பகவானே.
அப்படி அப்படியா?
ஆமா, அழிந்து போன உலகத்தை மீண்டும் அரசாட்சி செய்ய.
ஆ.